இந்த கோலத்தை போட்டுட்டு நான் யாரும் பார்க்குறாங்களான்னு பார்த்துட்டு குடு குடுன்னு உள்ளே ஓடியாந்து கேட்டு சாத்திட்டேன். ஆனால் என் முகத்தில் ஒரு பெருமை தெரியுது பாருங்களேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வாசல் கூட்டி கோலம் போட்டிருக்கேன். ஏன்னா கீழ் வீட்டில் காலி பண்ணிட்டாங்க, எப்போதும் அவங்க போடுவாங்க, அவங்க இல்லைன்னது இனிமேல் நம்ம தானே போடணும், அதனால அது போட்டேன். அது என்னோடய முகத்தில் அந்த பெருமையை சொல்ல முடியல. எவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்கேன், சீ காரி என்னையே துப்பிக்கிறதா என்னன்னு தெரில.
எனக்கே வெக்க வெக்கமாக இருக்குது, அவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்கோம். மேலேருந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் என்னோட கோலம். முதல்ல கோலம் விட கற்றுக்கணும்.
அப்பா ஆக்சுவலாக அம்மா வந்து நான் வந்து வீட்டில் இருப்பேன்ல, 12th முடிச்சுட்டு அப்போ வீட்டில் இருந்தேன்ல, லீவ் டைமு 10th லீவ்லலாம் என்ன பண்ணுவாங்க, மார்கழி மாதம்லாம் அம்மா எந்திரிக்க மாட்டாங்க. அவங்க நல்லா தூங்குவாங்க, நல்லா குளிருக்கு இதமாக போத்திட்டு தூங்குவாங்க. என்னை எழுப்பி விட்ருவாங்க. நான் போய் வாசலுக்கு போய் இந்த சாணம்லாம் கரைச்சிலாம் நான் என் கையால் சாணம் கரைச்சிருக்கேன். நான் படிக்கிறப்பெல்லாம் கரைச்சி கோலம் போட்டு எல்லா கோலத்தையும் போய் வாசல் வாசலெல்லாம் போய் பார்த்துருக்கேன். எனக்கு ஒரே ஒரு கோலம் தெரியும், இந்த 12 புள்ளி 2 வருஷம் போட்டு இதை இப்படி இப்படி இந்த சிலுவை மாதிரி போடுவாங்கள்ல, ப்ளஸ் மாதிரி இறக்கிது, அந்த கோலம் மட்டும் தெரியும், அதுதான் போடுவேன். இப்போ வந்து கீழ் வீட்டில் காலி பண்ணிட்டாங்களா, ஸோ அவங்க இல்லை, நம்ம தான் இனிமேல் போகணுன்ட்டு இன்றைக்கி போய் தண்ணியை தெளிச்சிட்டு கோலம் போட போகிறேன். எனக்கு தெரில, கோலமே தெரில. அப்புறம் பார்த்தா ஒரு ஸ்டாரை மட்டும் போட்டு குடுகுடுன்னு யாரும் பார்த்தாங்களான்னு பார்த்தா யாரும் பார்க்கல, குடுகுடு முடியான்ட்டு. சரி, யாரும் சிரிச்சிடாதீங்க. சரி, நான் இனிமேல் கற்றுப்பேன். கற்றுட்டு டெய்லியும் இனிமேல் காலையிலையும் சாயந்தரமும் நான் கோலம் போட்டுருவேன்.